வணக்கம் நண்பர்களே. நாளொரு கதையில் இன்று மனித நேயம் கதை எண் 78. வழங்குபவர் எஸ். தண்டபாணி, பொள்ளாச்சி. வில்லியம் ஸ்காட் என்பவர் கடமை தவறாத இராணுவ வீரர். ஒரு நாள் அவரது நண்பர் ஒருவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருந்தது. அதனால் அவருக்கு கொடுக்கப்பட்டிருந்த காவல் காக்கும் பணியை ஸ்காட் தாமே ஏற்றுக்கொண்டு பணிபுரிந்து கொண்டிருந்தார். மறுநாள் காலையில் தான் அவருக்கு ஒரு விஷயம் தெரிய வந்தது. அதாவது அன்றைக்கும் அவர்தான் காவல் காக்க வேண்டும் என்று. தொடர்ந்து கண் விழித்தால் தூக்கம் வரும், அதனால் கடமை ஒழுங்காக செய்ய முடியாத எண்ணம் அவர் மனதில் தோன்றியது. உடனே அவர் தம் தலைமை அதிகாரியிடம் சென்று விஷயத்தை கூறினார். ஆனால் இவர் கூறிய காரணத்தை அதிகாரி ஏற்றுக்கொள்ளவில்லை. அதனால் வேறு வழி இல்லாமல் ஸ்காட் இரண்டு வேளையிலையும் பணி செய்ய ஒப்புக்கொண்டார். ஸ்காட் பணி செய்து கொண்டிருந்த பொழுது அவரையும் அறியாமல் சற்று தூங்கிவிட்டார். அந்த சமயம் பார்த்து மேற்பார்வையிட வந்த அதிகாரி அதை பார்த்துவிட்டு அவருடைய மேலதிகாரியிடம் விஷயத்தை கூறிவிட்டார். போர்க்களத்தில் பணிபுரியும் போது தூங்கும் வீரர்களுக்கு மரண தண்டனை கொடுப்பது அவர்களுடைய வழக்கம். அதன்படி ஸ்காட் தூங்கியதால் அவரை 24 மணி நேரத்திற்குள் சுட்டுக் கொல்லும்படி உத்தரவிடப்பட்டது. அவருடைய நண்பர்கள் இந்த விஷயத்தை கேள்விப்பட்டது மிகவும் பதறிப்போனார்கள். அவர்கள் உயர் அதிகாரியிடம் சென்று எவ்வளவோ வாதாடி பார்த்தார்கள். ஆனால் பலன் இல்லை. கடைசியாக மரண தண்டனை விதிக்கப்பட்ட குற்றவாளிகளை மன்னிக்கும் அதிகாரம் அமெரிக்க ஜனாதிபதி ஆப்ரஹாம் லிங்கனுக்கு உண்டு என்று கேள்விப்பட்டதும் ஸ்காட்டின் நண்பர்கள் அவரை சென்று பார்த்தார்கள். ஸ்காட்டின் நண்பர்கள் ஆப்ரஹாம் லிங்கனிடம் சென்று நடந்த விவரத்தை கூறினார்கள். ஆப்ரஹாம் லிங்கன் யோசித்தார். உடனே அவர் ஒரு உத்தரவை தயார் செய்து அதனை ஸ்காட்டின் தலைமை அதிகாரிக்கு அனுப்பி வைத்தார். பிறகு அவர் வாஷிங்டனிலிருந்து புறப்பட்டு ஸ்காட்டை சென்று பார்த்தார். அங்கு அவர் ஸ்காட் பிறந்த இடம், தாய் தந்தை இவற்றையெல்லாம் விசாரித்தார். பின்னர் அவர் ஸ்காட்டை நோக்கி, உன் பெற்றோர்களை துக்கத்தில் ஆழ்த்தி விடாதே என்று கூறினார். அதற்கு ஸ்காட், ஐயா, நாளைக்கு நான் இறக்கப் போவதுதான் தங்களுக்கு தெரியுமே என்று சொன்னார். ஆப்ரஹாம் லிங்கன் ஸ்காட்டின் தோளை பற்றியவாறு, ஸ்காட், நீ நாளை இறக்கப் போவதில்லை. அதற்கு மாறாக நீ உன் வேலைக்கு செல்லப் போகிறாய். ஆனால் நீ எனக்கு மிகவும் சிரமம் கொடுத்து விட்டாய். வாஷிங்டனிலிருந்து தான் நான் இங்கு வந்து போவதற்கு உண்டான பணத்தை எப்படி கொடுக்கப் போகிறாய் என்று வினவினார். உடனே ஸ்காட் மகிழ்ச்சியை கட்டுப்படுத்தி கொண்டு, ஐயா, கவலைப்படாதீர்கள். என் சேமிப்பு கணக்கில் கொஞ்சம் பணம் இருக்கிறது. என் நிலத்தின் மேல் கடன் கொஞ்சம் வாங்குவேன். நீங்கள் எங்களுடைய சம்பள தேதி வரை இருந்தால் என் நண்பர்களும் கொஞ்சம் பணம் தருவார்கள்.
அவைகளை கொண்டு நான் உங்களுக்கு செலவை திருப்பி கொடுத்து விடுவேன் என்று மிகவும் உறுதியாகவும் நேர்மையாகவும் கூறினார். இதனால் உண்மை அறிந்த லிங்கன் மகிழ்ச்சியாக, ஸ்காட், உன் வங்கி சேமிப்பும் நிலத்தின் மேல் வாங்கும் கடனும் நண்பர்கள் கொடுக்கும் பணமும் என் செலவை சரி செய்ய முடியாது. அதற்கு பதிலாக ஸ்காட் என்ற இராணுவ வீரன் தன்னுடைய கடமைகளை சரியாக தொடர்ந்து செய்தால் மட்டுமே அதை சரி செய்ய முடியும் என்று அவர் கையை பிடித்து கூறினார். அப்படியே செய்வேன் ஐயா என்று ஸ்காட் ஆபிரகாம் லிங்கனுக்கு உறுதிமொழியளித்தார். மறுநாள் செய்தித்தாளில் வந்த செய்தி என்ன தெரியுமா? ஒரு சாதாரண இராணுவ வீரனுக்கு ஜனாதிபதியே நேரில் சென்று மன்னிப்பு கொடுத்தார் என்பதுதான் அந்த செய்தி. மனித நேயத்துக்காகத்தான் சட்டம் உருவாக்கப்பட்டது தவிர மனித நேயத்தை மறந்து மிகவும் கண்டிப்பாக நடந்து கொள்ளக்கூடாது என்பதை விளக்கவே இந்த கதை. மீண்டும் நாளை மற்றும் ஒரு கதையுடன் சந்திப்போம். இந்த Varagini Varagini ஸ்பிளாஷ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கதைகள் தொடர்ந்து கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். மீண்டும் கதையை மறுகதையுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.